வணக்கம், இது உங்க Tamil Trends. 400 அறைகள், 560 கிலோ தங்கத்தால் செய்த சுவர்கள். ராஜ வாழ்க்கை வாழும் அந்த இந்திய நபர் யார்? மோடி அரசாங்கத்தின் அமைச்சரும் சக்தி வாய்ந்த தலைவருமான jodieadityasindya ஆடம்பர வாழ்க்கை முறையை வாழ்கிறார். சிங்கியா வம்சத்தின் வாரிசு ஜோதிராதித்யா சிங்கியாவுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் மற்றும் வீடுகள் உள்ளன. ஆனால் அவரது guwalier அரண்மனை பற்றி தான் பலராலும் பேசப்படுகிறது. 400 அறைகள், 560 கிலோ தங்க அலங்காரம் மற்றும் 3000 கிலோ சர விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த அரண்மனை பல நூற்றாண்டுகளாக அதன் பாரம்பரியத்தை சுமந்து வருகிறது. 1874ஆம் ஆண்டில் சிந்தியா வம்சத்தின் ஆட்சியாளரான ஜெயஜி ராவ் சிந்தியா குவாலியரால் ஜெய் விலாஸ் மஹாலை கட்டினார். இந்த அரண்மனை பிரெஞ்சு கட்டிடக் கலைஞர் சர் மைக்கேல் பிலோஸ் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. 400 அறைகள் கொண்ட இந்த பிரம்மாண்ட அரண்மனையின் முதல் தளம் டஸ்கன் பாணியிலும், இரண்டாவது தளம் இத்தாலிய ரோட்ரிக் பாணியிலும், மூன்றாவது கோரிந்திய பாணியிலும் கட்டப்பட்டுள்ளது. அரண்மனை இத்தாலிய பளிங்கு மற்றும் பாரசீக கம்பளங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அரண்மனையின் தர்பார் மண்டபத்தின் உட்புறத்தில் பல தங்கம் மற்றும் கில்ட் அலங்காரங்கள் உள்ளன. அரண்மனையின் உட்புறம் 560 கிலோ தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட இந்த அரண்மனையை கட்ட 12 ஆண்டுகள் ஆனதாம். 146 ஆண்டுகளுக்கு முன்பு 1 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. 12,40,771 சதுர அடியில் கட்டப்பட்டுள்ள இந்த அரண்மனையின் இரண்டாவது தளத்தில் கட்டப்பட்டுள்ள தர்பார் மண்டபம் ஜெய்விலாஸின் பெருமை என்று அழைக்கப்படுகிறது. தர்பார் மண்டபத்தின் சுவர்கள் மற்றும் கூரை முழுவதும் தங்கம், வைரம் மற்றும் நகைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரண்மனையின் தர்பார் மண்டபத்தின் மேற்கூரையில் உலகிலேயே அதிக எடை கொண்ட சரவிளக்கு நிறுவப்பட்டுள்ளது. இந்த சரவிளக்கின் எடை 3500 கிலோ இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சரவிளக்கை தொங்க விடுவதற்கு முன் கைவினை கலைஞர்கள் கூரையின் வலிமையை சரிபார்க்க 10 யானைகளை கூரையில் ஏற்றி உள்ளனர். 10 நாட்களாக யானைகள் கூரையில் சுற்றி திரிந்தன. அதன் பிறகு அந்த சரவிளக்கு கூரையில் இருந்து தொங்கவிடப்பட்டுள்ளது. உலகிலேயே அதிக எடை கொண்ட சரவிளக்கு இதுதான். ஜெய்விலாஸ் அரண்மனையின் ராஜ விருந்து மண்டபம் மன்னர்கள் மற்றும் பேரரசர்களின் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை காட்டுகிறது. அரண்மனை உணவின் போது உணவு பரிமாற அழகான வெள்ளி ரயில் உள்ளது. அரண்மனையில் சாப்பிடுவதற்கு தங்கம் மற்றும் வெள்ளி பாத்திரங்கள் உள்ளன. பணியாளர்களுக்கான தனி அறைகள், காவலர்களுக்கான தனி அறைகள், மைதானம், நீச்சல் குளம், உடற்பயிற்சி கூடம் போன்ற அனைத்து சொகுசு வசதிகளிலும் அரச பாரம்பரியம் உள்ளது. சிந்தியா அரச குடும்பத்தின் வரலாற்றை காட்டும் ஜெய் விலாஸ் மஹாலின் 35 அறைகளில் அருங்காட்சியகம் திறக்கப்பட்டுள்ளது. ஜீவாஜி ராவ் சிந்தியாவின் நினைவாக ராஜ்மாதா விஜயராஜே சிந்தியா இந்த அருங்காட்சியகத்தை கட்டினார். அகல் மஹாலின் விலையானது 4000 முதல் 5000 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிந்தியா குடும்பம் அரண்மனையின் மற்ற பகுதிகளில் வசிக்கிறது. jodieadityasindya தனது குடும்பத்துடன் இங்கு வசித்து வருகின்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.